இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் மூன்று வருகை என்கிற தலைப்புல பார்க்க போறோம். என்னடா இது, இயேசு கிறிஸ்துவோடைய இரண்டாம் வருகைன்னு தானே கேள்விப்பட்டிருக்கிறோம், அதென்ன மூணு வருகைன்னு சொல்றாங்களே அப்படின்னு குழப்பமா இருக்கா? மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு மனிதனாக பிறந்து நமக்காக ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டியாக சிலுவையில அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது அவருடைய முதல் வருகை. அடுத்ததாக அந்தி கிறிஸ்துவையும் அவனுடைய சேனைகளையும் அழிக்கும்படியாக யுத்தம் செய்யும் யூதராஜ சிங்கமாக ஒலிவ மலையில வந்து இறங்க போறார். இது சகரியா 14வது அதிகாரம் 1-5 வரை நீங்க வாசிக்கலாம். இது இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு இந்த 2000 ஆண்டுகள் கிருபையின் காலம் என்றும் பரிசுத்த ஆவியானவரோட காலம் என்றும் சபையின் காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பரிசுத்த ஆவியானவர் காலம் முடிவடையும் போது 7 வருடங்களை கர்த்தரே சாத்தானுக்கு இந்த உலகத்துல கொடுக்க போறார். சாத்தான் அந்தி கிறிஸ்துவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் கொடுப்பான். இதுதான் கர்த்தருடைய பயங்கரமான நாள். இதுதான் 7 வருட உபத்திரவ காலம்னு அழைக்கப்படுது. செப்பனியா, சகரியா, ஆமோஸ், யோவேல் மற்றும் பல தீர்க்க தரிசன புத்தகத்துல இதை நீங்க வாசிக்கலாம். மத்தேயு 24வது அதிகாரம் 21வது வசனத்துல, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று கூறுகிறது. இதுல சிக்கிக் கொண்டவர்கள் மீண்டும் வர்றது மிகவும் கடினம். ஆனா இந்த உபத்திரவ காலத்திற்கு முன்பு தன்னுடைய மணவாட்டியாகிய சபைய எடுத்துக்கொள்ள இயேசு மத்திய ஆகாயத்துல வரப்போறார். அதற்கு பெயர்தான் ரகசிய வருகை. 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 16-17 வசனங்கள்ல பவுல் சொல்றது போல, வேதாகமத்தின்படி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்குள் மரித்தவர்கள் மத்திய ஆகாயத்துல அவர் வரும்போது முதலாவது எழுந்து அவரோடு செல்வார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமோ பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து தேவ சித்தத்தை செய்து அவருடைய வருகைக்கு காத்திருக்கும் போது மத்திய ஆகாயத்துல எடுத்துக்கொள்ளப்படுவோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு சபையில ரகசிய வருகை என்று ஒன்று இருக்கிறதுனே யாரும் சொல்றதில்ல. கர்த்தருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. மத்திய ஆகாயத்துல வரப்போகும் இயேசு கிறிஸ்துவோட தப்பி போக போகிறோமா, அல்லது 7 வருட உபத்திரவத்துல அந்தி கிறிஸ்துவிடத்துல சிக்கிக் கொள்ள போகிறோமா? சற்றே சிந்திப்போம். ஆமேன்.